அனைவருக்கும் வணக்கம். Welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலைவாய்ப்பு, அரசு திட்டங்கள், அரசு உதவித்தொகை, கல்வி தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல உங்கள் சிஸ்டத்தில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு TNPDSன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா முதல்ல TNPDSன்னு வருது பாருங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பயனாளர் நுழைவுன்னு இருப்பாங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கைபேசி நின்று இருக்கு பாருங்கள். உங்கள் ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த கேப்சாவை கீழே டைப் பண்ணுங்கள். பதிவு செய்யுன்றது கிளிக் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா மேலே கொடுத்துருக்க உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP send ஆகிருக்கும். ஸோ அந்த OTP தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். ஒரு 6 OTP number வந்திருக்கும், அது தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யுன்றது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து மின்னணு அட்டை கோப்பு பதிவிறக்கம் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இப்போ உங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும். வேறு ஒருத்தவங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நேம் எதுவும் தெரியாது உங்களுக்கு. ஸோ அதனால் கார்டோட டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு முகப்புன்றதை கிளிக் பண்ணி ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. ஹோம் பேஜ் வந்துட்டிங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கின்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா ஒரு டிக் மார்க் பாக்ஸ் இருக்கும், கிளிக் பண்ணிக்கிட்டு அடுத்த ஆப்ஷன் வந்து பணம் செலுத்துக. பணம் செலுத்தணும். நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து 50 ரூபா அமௌண்ட் பே பண்ணணும். ஸோ அதுக்கான ஆப்ஷன் தான் அது. வெயிட் பண்ணுங்க, லோட் ஆகிட்டு இருக்கு. ஓகே ஆகிடுச்சு. ஸோ இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் ஓகே. அடுத்து name of the card holder, கார்டில் வந்து யார் குடும்பத்தாலையோ அவங்களோட பேர் டைப் பண்ணுங்கள். அதில் அவங்களோட நேமை டைப் பண்ணிக்கங்க, தப்பு இல்லாமல். கார்டில் எப்படி இருக்கோ நேமு, ஸோ அதே மாதிரி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஸ்மார்ட் கார்டு நம்பர், அந்த ரேஷன் கார்டோட ஸ்மார்ட் கார்டு நம்பர். இப்போ நியூ நம்பரு, பழைய ரேஷன் கார்டு நம்பரில் இப்போ புதுசாக இருக்க கார்டில் இருக்க நம்பரு, ஸ்மார்ட் கார்டு நம்பரை தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ரேஷன் கார்டில் கொடுத்துருக்க மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கு கீழே நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அமௌண்ட் வந்து 50 ரூபா. ஸோ ரீமார்க்ன்ற இடத்துல வந்து என்ன ரீசனுக்காக நீங்கள் கார்டு அப்ளை பண்ணுறீங்க, அப்படி ரீப்ரிண்ட்டுக்காக அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரீமார்க் கொடுக்கணும். நான் இதில் டைப் பண்ணிக்கிறேன்.
ration card missing னு சொல்லிட்டு டைப் பண்ணுறேன். Ration card missing reprint பேமெண்ட்னு கொடுத்து, ஸோ அது கீழே வந்து மேலே கொடுத்துருக்க அதே மொபைல் நம்பரை கீழே கொடுத்துக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு திரும்ப ரீடைப் கீழே வந்து ரீடைப் மொபைல் நம்பர் இருக்கு பாருங்கள். சேம் மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க கீழே. அடுத்து வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தான். ஸோ அதுக்கடுத்து அந்த டிக் மார்க் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்க கேப்சா வந்து தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் டீட்டெயில் எல்லாமே காட்டுது பாருங்கள். ஸோ கீழே வந்தீங்கன்னா திரும்ப நெக்ஸ்ட்டுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் மோட் நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெட் பேங்கிங்கு, கார்டு பேமெண்ட்டு, வந்து யூபிஐ மூலிமா பே பண்ணுறேன். ஸோ இதில் வந்து உங்கள் யூபிஐ நம்பர் மூலிமா வச்சுக்கலாம், இல்லை QR கோடு மூலிமா பேமெண்ட் பண்ணலாம். நான் QR கோடு மாதிரி பே பண்ணுறேன். QR code use பண்ணி பே பண்ணுறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகிட்டுருக்கு. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஸோ அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி சிஸ்டம் வச்சுக்கிட்டு ஸோ அப்படியே ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கார்டு பிரிண்ட்டுக்கான ஆப்ஷன் கொடுக்குறோம். என்ன ரீசனுக்காக வந்து நம்ம கார்டு பிரிண்ட் கொடுங்க கேட்குறோம். அட்டை தொலைந்ததுக்கானு சொல்லிட்டு கொடுத்துட்டு என்ன ரீசன் சொல்லி கேட்குறாங்க. ரீசனை டைப் பண்ணுங்கள். என்ன ரீசனுக்காக கார்டு ரீப்ரிண்ட் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு குறிப்பு என்னன்னு இருக்கு பாருங்கள். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணீங்க பாருங்கள். அந்த பேமெண்ட் ரிசிப்டில் வந்து ஃபஸ்ட்லேயே இந்த நம்பர் இருக்கும். அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான ரெஃபரன்ஸ் நம்பரு, அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு என்னைக்கு டேட்டில் அமௌண்ட் பே பண்ணீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணுங்கள். டேட்டு, மந்த், இயரு. அதுக்கடுத்து அந்த அதுக்கடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்க அந்த அமௌண்ட் பே பண்ண அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பதிவேற்றுன்னு கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் பண்ணியாச்சு. அந்த டிக் மார்க் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டு தொடருன்னு சொல்லிட்டு கொடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ரீப்ரிண்ட்டுக்கான அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு வந்து இது யூஸ் ஆகும். நம்ம காப்பி பண்ணி வச்சுருந்தா அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யறது பிறகு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ கார்டோட ஸ்டேட்டஸை வந்து நம்ம அதில் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிக்கிட்டு அச்சிடப்பட்டதுன்னு சொன்னால் கொஞ்ச நாளில் வந்து கார்டு உங்களுக்கு வீட்டுக்கு ரீப்ரிண்ட் ஆகிட்டு உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும் கார்டு. ஸோ இப்படி தான் வந்துட்டு கார்டு வந்து ரீப்ரிண்ட் பண்ணி ரீப்ரிண்ட் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.